அனைவருக்கும் வணக்கம். சிவப்பு ரோஜா பகுதி 6 climax. குரு வந்து ஆத்திரம் அடைகிறான். கணேஷ்ட்டு வந்து சொல்கிறான், நான் வந்து நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை, நீ தான் எங்கள் அக்காவை வந்து கெடுத்து கொண்டிருக்கிற, எப்படி உன்னால் முடிஞ்சுது? நான் ஆக்சுவலி வந்து சிவப்பு ரோஜா எடுத்துகிட்டு போய் ரகுட்டு உண்மை வர வைக்கலன்னு நினச்சேன். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் பஸ் ஸ்டாப்பில் வந்து நீ என்கிட்ட வலிய வலிய பேசின. எப்படி அக்காவை நேசித்த ஒருத்தன், உண்மையாக நேசித்த ஒருத்தன் அக்கா இறந்து 2-3 நாள் கூட ஆகாமல் இன்னொரு பெண்கிட்ட வந்து எப்படி வலிய முடியுது அப்படிங்கிறது எனக்கு டவுட் ஆச்சு. இப்போ தான் தெரியுது நீ தான் வந்து குற்றவாளி. உன்னை நேசித்த பாவத்துக்கு எங்கள் அக்கா என்னடா குற்றம் பண்ணா, இப்படி பண்ணிட்டியேடான்னு சொல்லி ஆத்திரமடைகிறான். உன்னை கண்டிப்பாக உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்துறான். யார்? மேரி வேஷத்தில் இருந்த குரு. என்னடா உன்னால் பண்ண முடியும்? என்னடா சாட்சி இருக்குது? நீ சொன்னால் போலீஸ் நம்பிடுவாங்களா? இன்ஸ்பெக்டர் நம்பிடுவாங்களா? சாட்சியா அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த ரோஜா எடுக்கிறான். இதில் நான் கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணேன், இந்த போதையில் உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இதில் சின்ன கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் நீ பேசின ஆடியோ வீடியோ எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு, இது போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே குரு வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லி தன் சாட்சி காமிக்கிறான். அந்த ஆடியோ வீடியோவெல்லாம் பார்த்த இன்ஸ்பெக்டர் உடனே ஸ்டெப்ஸ் எடுத்து கணேஷ் வந்து கைது பண்ணிடுறாரு. கணேசை போட்டு அடித்த அடியில் கணேஷ் உண்மையெல்லாம் ஒத்துக்கிறான். அவனோட ஃப்ரெண்டு எங்கே இருக்கிறான்னு கேட்டு தெரிஞ்சுட்டு, ஏன்னா ஃப்ரெண்டை கண்டுபிடிக்கவே முடியல, அவன் தான் வந்து எஸ்கேப் ஆகிட்டானே வெளியூருக்கு, அது எங்கே இருக்கான் என்னன்னு கேட்டு கணேஷ் அதையும் சொல்லிட்டான். சொன்ன பிறகு ஃப்ரெண்டையும் தேடி கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அண்ட் then within 2 days கோர்ட்டில் வந்து ஜட்ஜு வந்து தீர்ப்பு வழங்குறார். என்ன தீர்ப்பு வழங்குறார் அப்படின்னா, ரோஜா அப்படிங்கிற பெண்ணை வந்து காதலிச்சு ஏமாற்றி கெடுத்து கொன்று கடலில் போட்டது மட்டும் இல்லாமல் பல பெண்களை ஏற்கனவே வந்து கணேஷ் வந்து காதலிச்சு மேட்ரை முடிச்சுட்டு கழட்டி விட்டுருக்கிறான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. அதனால் அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை, மரண தண்டனை அப்படின்னு சொல்லி ஜட்ஜு தீர்ப்பு வழங்குறாரு. கணேஷ்க்கு ஹெல்ப்பாக இருந்த கணேஷோட ஃப்ரெண்டு மூர்த்திக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்குறாரு. ஆமாங்க, ரோஜாவை கெடுத்து கொன்னது ரகுவரன் கிடையாது. ரோஜா உயிருக்கு உயிரை நேசித்த காதலன் கணேசன் தான். ஆம், don't judge book by its cover.